நசுக்கப்பட்டவர்கள் சார்பாக கேட்கிறேன் உரிமை, அடைக்கப்பட்டவர்கள் சார்பாக.
பேச்சுரிமை சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேற்று வரைக்கும் நாடக காதல், நல்ல காதல், நாடக காதல் பிரச்சனையில் அப்பாவும் மகனும் ஒன்றா தானே கருத்து சொன்னாங்க. இல்லை, எதிர்காலத்தில் இதில் மாற போகிறாங்களா? நாடக காதல் விஷயத்தில் டாக்டர் ராமதாஸும் அவர் மகன் அன்புமணி ராமதாஸ், அதற்கு முன்பு இருந்த காடுவெட்டி குரு எல்லோருமே GK மணி யாராக இருந்தாலும் ஒரே கருத்து தானே. இளவரசன் திவ்யா காதல், அதை தொடர்ந்து நடந்த தற்கொலை நாடகம் என்ற போர்வையில் கொலை, இதிலெல்லாம் அவர்களுடைய கருத்து ஒன்றுதானே. நாய்க்கன் கொட்டாயில் 1500 தாழ்த்தப்பட்ட குடும்பங்களை கொளுத்தினார்களே, குடும்பங்களுடைய வீடுகளை கொளுத்தினார்களே, அதற்கு தூண்டுகோலாக இருந்தது. அதற்கு ஒரு யாருடைய தைரியத்தில் கொளுத்தினாங்க? இந்த இவங்க ஜாதி, இவங்க சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் தருமபுரி மாவட்டத்தில் இருக்கிற நாய்க்கன் கொட்டாயில் கொளுத்தினார்களே, அதிலே இவர்களுடைய கருத்துக்கள் எல்லாம் ஒன்றுதானே. இன்னைக்கு என்ன அடிச்சுக்கிறீங்க? இதை பற்றித்தான் பார்க்க போகிறோம். வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்க. இந்த மாதிரி விஷத்தை பரப்புகிற விஷயத்திலெல்லாம் இவர்களுடைய கருத்து ஒன்றுதான். நாய்க்கன் கொட்டாயில் 1500 வீடுகள் கொளுத்தப்பட்டன இவர்களுடைய ஆதரவு பெற்ற சமுதாயத்தால், இவர்களுடைய சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களால். அன்றைக்கு ஜெயலலிதா உறுதியான நடவடிக்கை எடுத்து தண்டனை வாங்கி தந்தார். அது அடுத்த கட்ட பிரச்சனை, அடுத்த கட்ட விஷயம். ஆனால் அப்பொழுது அந்த நாய்க்கன் கொட்டாயிலே கொளுத்தியவர்களுக்கு ஆதரவாக நின்றவர்கள் இவர்கள்தான், இந்த ராமதாசும் அவருடைய மகன் காடுவெட்டி குரு போன்றவர்கள். அதே போல காதலை இழிவுபடுத்தி நாடக காதல் என்று ஜாதி முத்திரை குத்தி அதிலே இளவரசன் திவ்யா பலியான விஷயம், அதை மறக்க முடியுமா தமிழகம்? இளவரசன் பலியான விஷயம், ரயில்வே தண்டவாளத்தில் வெட்டி போட்டார்கள், அதை தற்கொலை என்று நாடகம் நடத்தினார்கள், அதையெல்லாம் மறக்க முடியுமா? அந்த விஷயத்தில் இவர்களுடைய கருத்து ஒன்றுதானே, இன்றைக்கும் கருத்து ஒன்றுதானே. நாடக காதல் விஷயத்தில் குடிசைகளை கொளுத்துவதில் கருத்து ஒன்றுதானே, கொள்கை ஒன்றுதானே. அப்புறம் என்ன இது ஒரு அரசியல் கட்சி, விளக்கண்ண அரசியல் கட்சின்னு இதுக்கு ராமதாஸுக்கு வக்காலத்து வாங்கி பேசிக்கிட்டு இருக்காங்க சில யூடியூபர்கள். ராமதாஸ் கண்ணீர் விட்டுட்டாரு, கண்ணீர் வடிச்சிட்டாரு. ராமதாஸ் கண்ணீர் வடிச்சா வடிச்சிட்டு போட்டுமையா, அவர் வீட்டு பிரச்சனை, சொத்து தகராறு தானே. இப்ப கட்சி பிரச்சனையா? கட்சி கொள்கையில் ஏதாவது பிரச்சனையா? கட்சி நிலைப்பாட்டில் ஏதாவது பிரச்சனையா? இல்லையே.
ஆக இந்த தமிழ்நாட்டு யூடியூபர்கள், தமிழ்நாட்டில் இருக்கிற சில சமூக ஊடக வலைதளங்கள் ராமதாஸை புனிதராக அல்லது ஒன்றும் தெரியாதவராக, அரசியலில் தேவைப்படுகின்ற ஒரு அரசியல் தலைவராக காட்டுவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இது ஆபத்தானது. என்னை பொறுத்தவரையில், நம்மை பொறுத்தவரையில் பாரதிய ஜனதா கட்சி இந்த தமிழ்நாட்டுக்கு செஞ்சிருக்கின்ற ஒரே ஒரு நல்ல விஷயம் பாமகவை ரெண்டா உடைச்சது. இந்த ஒரு நல்ல விஷயம் பண்ணியிருக்காங்க அவங்க. ஒன்றும் இல்லாமல் போகணும்யா. இது என்ன கட்சியா இது? இந்த கட்சி மத்திய அமைச்சரவையிலே பங்கு பெற்ற பொழுது 6 எம்பிக்கள் என்றைக்கு வந்தாங்களோ மத்திய அமைச்சரவையில் பங்கு பெற்றதிலிருந்து இவங்களுடைய டயலாக் எப்படி மாறிச்சு பாருங்க. GK மணின்னு ஒருத்தர் இருக்காரு, நிரந்தர அடிமை சாசனம் எழுதி கொடுத்து விட்டு, ராமதாசுக்கு நிரந்தரமாக அடிமை சாசனம் எழுதி கொடுத்து விட்டு ஒருத்தர் இருக்கிறார் பாருங்க. அந்த ஆள் தான் ஆரம்பிச்சு வச்சார். என்ன தெரியுமா? ஐயா சின்ன ஐயா, எங்க ஐயா எங்க சின்ன ஐயா. பழைய தமிழ் படங்கள்ல எல்லாம் வரும் எஜமா சின்ன எஜமா. அதாவது அந்த படத்தில் ஒரு கேரக்டர் வரும், பெரிய முதலாளி கேரக்டர் வரும். அதை பார்த்து அங்கே இருக்கிற வேலை செய்கிற தொழிலாளி, வேலை செய்கிற வீட்டில் வீட்டு வேலைக்காரர், எஜமா சின்ன எஜமா எப்போ படிப்பு முடிச்சுட்டு வர்றாரு, எஜமா சின்ன எஜமா வந்துட்டார், எஜமா சின்ன எஜமா சாப்பிட்டார். இப்படித்தானே பழைய தமிழ் படங்களில் பேசுவாங்க. எஜமான் சின்ன எஜமான். அதையே அப்படியே டோட்டல் அப்படியே கார்பன் காப்பியை மாதிரி எடுத்து ஐயா எங்க சின்ன ஐயா, இதே GK மணி தானே ஆரம்பிச்சு வச்சு சொல்லிக்கிட்டே தெரிஞ்சார். அப்புறம் அந்த ஒட்டுமொத்த ஜாதியும் ஒட்டுமொத்த கட்சியும் அதைத்தானே சொன்னாங்க, ஐயா எங்க சின்ன ஐயா. என்னடா ஐயா நொய்யா சின்ன ஐயா, இப்ப முடிஞ்சா ஐயா நொய்யா சின்ன ஐயா. அவர் பெரிய ஜமீன்தார், இவர் சின்ன ஜமீன்தார், இவங்க எல்லாம் அடிமை பயிலுக. அடிமைகளுக்கு எதுக்குடா அரசியல் ஆசை? ஜனநாயகத்தில் ஜனநாயகம் விளங்குகின்ற ஒரு ஜனநாயக நாட்டில், தேர்தல் முறை உள்ள நாட்டில் உன் கட்சி உன் ஜாதியை நீ அடிமையாக பிடிச்சி வச்சுக்கிட்டு இருந்தால் அதை உன் வீட்டுக்குள்ளே உன் ஜாதிக்குள்ளே சொல்லிக்க. அது என்ன ஐயா சின்ன ஐயா, ஐயா எங்க சின்ன ஐயா, எஜமா சின்ன எஜமா, இதையெல்லாம் பேசியவர் வழிமொழிந்தவர் இந்த GK மணிதானே. ஒரு அடிமை விசுவாசி, தன்னை அடிமை சாசனம் எழுதி கொடுத்து விட்டு பாரதிய பாமகவில் அடிமை சாசனம் எழுதி கொடுத்து விட்டு கிடக்கிறத பொறுக்கி தின்னுக்கிட்டு இருக்கிற GK மணி, மணி மாதிரி எத்தனை பேர் இருக்கிறாங்க. பெரிய வெளியே வந்து பெருசாக பேசுவாங்க, அங்கே அடிமை சாசனம் எழுதி கொடுத்துடுறது, அப்புறம் வந்து தாழ்த்தப்பட்டவர்களை நசுக்கிறது, உனக்கு உரிமை இல்லைங்கிறது, கோயிலுக்குள்ள விட முடியாதுங்கிறது.
கோயிலில் வெளியே தரத்துங்கிறது, குடிசையை கொளுத்துறது. ஆனால் அங்கே மட்டும் கை கட்டி வாய் பொத்தி நிற்க வேண்டியது. பணம் இருக்கிறவனை கண்டா உடனடியாக அங்கே சலாம் போடுறது. இதுதான் உங்க இந்த வீர வன்னியர்கள், வீர சத்திரியர்கள். சத்திரிய பரம்பரை, நெருப்பிலிருந்து பிறந்த பரம்பரை, நெருப்பிலிருந்து பிறந்த இவர்கள் தான் சொல்லுகிறார்கள், சொன்னார்கள். இப்பொழுதும் இப்போ சொல்ல மாட்டாங்க ஐயா எங்க சின்ன ஐயாவெல்லாம். ஏன்னா உடஞ்சி போச்சுல்ல, மண் சட்டி உடைந்து விட்டதல்லவா. ஐயா எங்க சின்ன ஐயா என்று சொல்லிக்கொண்டு அடிமை சாசனம் எழுதி கொடுத்து விட்டு கதறிக்கொண்டு திரிந்தவர்கள் இந்த வீரவன்னியர்கள், வீர சத்திரியர்கள். இதற்கு ஒரு கட்சி, இதற்கு ஒரு கொள்கை. இந்த கட்சி இருந்தா என்ன, தொலைஞ்சா என்ன? ஜனநாயகத்துக்கு இதெல்லாம் தேவையா? எவ்வளவு பீஸா பீஸ் பீஸா உடைஞ்சு போகுதோ நாட்டுக்கு நல்லதுயா? ஆகவே இந்த மாதிரி வந்து நாடக காதல் என்று இழிவுபடுத்தியது ஒரு ஜாதி இளைஞர்களை. அவங்க படித்து ஓரளவு ட்ரெஸ்ஸு, புது ட்ரெஸ்ஸு போட்டால், ட்ரெஸ்ஸை துவைச்சு போட்டால் அவங்களுக்கு பிடிக்காது, ட்ரெஸ்ஸை அயன் பண்ணி போட்டால் பிடிக்காது. விதவிதமாக ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு வந்து நாடக காதல் பண்ணுறாங்களாம். விதவிதமாக ட்ரெஸ் பண்ணி மயங்குறாங்கன்னா உங்கள் இப்போ இளைஞர்கள்ட்ட சொல்லி நீ விதவிதமாக ட்ரெஸ் பண்ணி அங்கே காதலிக்க வேண்டியதானே? லவ் பண்ணி கல்யாணம் நடந்துருச்சுன்னா வரதட்சணை வாங்க முடியாதுல்ல, வரதட்சணை ஒளிந்து விடும் அல்லவா? காதல் திருமணங்கள் நிறைய நடந்தால் வரதட்சணை ஒளிஞ்சிடும், நீ வரதட்சணை வாங்க முடியாது. ஜாதியில் வரதட்சணை அப்படியே இருக்கணும். பணக்காரன் பணக்காரனோட கல்யாணம் பண்ணிக்கிறோம்னு நினைக்கிறவன் நீ. அதற்காகவே இவர்கள் காப்பாற்றி வைத்திருக்கிறார்கள். காதல் நிறைய காதலிக்க ஆரம்பித்து அந்த பிள்ளையெல்லாம் போயிருச்சுங்கன்னா அப்புறம் வரதட்சணை கிடைக்காதுல்ல. ஆக இப்படியெல்லாம் குள்ள நரித்தரமாக யோசித்து கட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற ஒரு கட்சி இந்த பாட்டாளி மக்கள் கட்சி. அதில் ஒரு நேரம் தான் காடு வெட்டி குருன்னு ஒருத்தன் சரியாக இடிய மீன் மாதிரியே இருப்பார். அந்த ஆளு இடிய மீனுக்கு இந்த ஆளுக்கு வித்தியாசமே இருக்காது. கொஞ்சம் சரியாக உன்னிப்பாக கவனிச்சு பாருங்க, இந்த ஆளுடைய தோற்றம் இடிய மீன் மாதிரியே இருக்கு. அந்த இடிய மீனை வச்சுக்கிட்டு நீ போட்ட ஆட்டம், கொலை மிரட்டல், ஜெயலலிதாவுக்கே கொலை மிரட்டல், கருணாநிதிக்கு கொலை மிரட்டல், கருணாநிதியை நீ திட்டாத திட்டில்ல, ஜெயலலிதாவை எவ்வளவு கேவலமாக பேசிவிட்டு அப்புறம் உடன்பிறவா சகோதரின, இப்படியெல்லாம் சொல்லி பல்ட்டி அடித்த ஒரு கட்சி இருந்தால் என்ன, வீழ்ந்தால் என்ன? எதுக்காகலாம் கவலைப்படாதீங்கய்யா. எவ்வளவு சீக்கிரம் இந்த கட்சி பனால் ஆகுதோ அவ்வளவு சீக்கிரம் தமிழகத்திற்கு நல்லது, விடிவு காலம் பிறகு. மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை அழுத்துங்கள், கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.